இன்று நாம் Pathy Bakthi-யில் காணவிருப்பது பல்லவர் காலத்து குடைவரை கோயில், வல்லம் செங்கல்பட்டு.
ஓம் சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வெல்லம் செங்கல்பட்டு வெல்லம் வேதாந்தீஸ்வரர் பல்லவ குடைவரை கோயில். இந்த திருக்கோயிலானது 1300 வருடங்கள் பழமை பெற்றது. இவ்வாலயத்தில் மரக்கதவுகள் கிடையாது. தினந்தோறும் சூரிய பெருமான் வந்து வழிபடுவார். இரவில் சந்திர பகவானின் சந்திர கிரணங்களும் சுவாமி மீது படும். பௌர்ணமி நாட்களில் விசேஷமாக இருக்கும். அதேபடி சுவாமிக்கு இங்கு ஞானசம்பந்த பெருமானால் பதிகம் பாடப்பெற்றுள்ளது. அத்திருப்பதிகம் எரித்தவன முப்புறம் தீயின் மூழ்கி தரித்ததோர் கங்கை தாழ் சடைமேல் விரித்தவன் வேதங்கள் வேறு வேறு தெரித்தவன் உறைவிடம் திருவல்லமே என்ற அப்பதிகம். அதே பிற்பாடு பிற்காலத்தில் இறைவனார் மீது 111 திருப்பாடல்கள் பாடப்பெற்றுள்ளது. அவை நலம் அனைத்தும் தரும் செல்வ விநாயகர் வளர்த்தமர நனிதின்பமூட்டும் நிலமகளும் திருமகளும் மருங்கி நிற்கும் கரிவரதர் இடர்த்தே நிற்க உலகளிக்கும் உமை ஞானாம்பிகை என்பாலோடு தோன்றி உயர்வல்லத்தில் இலகுவரை குடைகோயில் தனிந்து நிற்கும் வேதாந்த ஈசா போற்றி. இதே போன்று 111 பாடலும் வேதாந்த ஈசா போற்றி என்றே முடிவடையும். இவ்வாலயத்தில் பிரதோஷந்தோறும் சிறப்பான வழிபாடுகள் நடக்கும். அதேபோடு மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி பூஜையானது சிறப்பாக ருத்ரஹோமத்துடன் நடைபெறும். இவ்வாலயம் காலை 6 மணி முதல் 8 மணி முதலும், மாலை 4 மணி முதல் 6 மணி முதலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். மற்ற நேரங்களில் 24 மணி நேரமும் சுவாமியை வெளியிருந்தே வழிபடலாம். ஏனால் இது குடைவரை கோயில் என்பதால் மரக்கதவுகள் கிடையாது. இந்த ஆலயத்தில் ஜேஷ்டா என்னும் அம்பாள் உள்ளாள். அவள் இவ்வாலயத்தை விட பழமையானவள். கிட்டத்தட்ட 3000 வருடம் பழமையானவளாக இங்கு விளங்குகிறாள். பல்லவர்களுடைய குலதெய்வமாகவும் பொன்னியின் செல்வன் நாவலில் வரக்கூடிய வல்லவரையன் வந்தியத்தேவன் இந்த ஊரை சேர்ந்தவன் என்றும் வந்தியத்தேவனின் குலதெய்வமாக விளங்குபவள் ஜேஷ்டா என்றும் கூறப்படுகிறது.
மகா பெரியவாள் இங்கு வந்து 1960களில் இங்கு கேம்ப் போன்ற அமைப்பில் இருந்தபொழுது குளத்திலிருந்து இந்த ஜேஷ்டாவை எடுத்து பூஜை செய்யுமாறு அப்ப இருந்த என்னுடைய முன்னோர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார். அதன் பெயரில் இங்கு ஜேஷ்டாவானது வைத்து சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகிறது. இங்கு மாந்தன், குளிகன், சனி பரிகார தோஷம், நவக்கிரக தோஷங்கள், ராகுகேது தோஷங்கள், சூரிய தோஷம், சந்திர தோஷங்களுக்கான பரிகாரங்கள் நடத்தப்படுகிறது. எல்லா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைகளிலும் மாலை வேளையில் ஜேஷ்டாவுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் நடந்து அவரவருக்கு தகுந்தது போல் ஹோமங்களும் செய்து பரிகாரங்கள் செய்விக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் உள்ள சிவன் நம் எல்லாம் வல்ல இறைவன் வேதங்களில் அந்தமாக விளங்குகிறார். ஒரு பொருளை கூறுவது கடினம், ஆனால் முடிப்பது எளிது. ஒரு விஷயத்தை முடிக்கும் தருவாயில் உள்ள அந்தம் என்றால் முடிவின் முடிவு என்று சமஸ்கிருதத்தில் ஒரு பொருள் உண்டு. அதை இங்கு வேதா அந்த ஈஸ்வரராக இருக்கிறார். இதே திருக்கலிகுன்றத்தில் பக்கத்தில் உள்ள சிவாலயத்தில் வேதகிரீஸ்வரராக விளங்குகின்றார். இம்மலைக்கும் அம்மலைக்கும் ஒரு தொடர்பு உள்ளது. பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனால் அவர் இங்கு வரும்பொழுது இறைவனார் கனவில் தோன்றி இங்கு அவருக்கு கோயில் எழுப்ப அவர் ஆணைப்படி இங்கு கோயில் எழுப்பியதாக பிற்கால வரலாறுகள் கூறுகின்றன. சிவா திருச்சிற்றம்பலம். ஆலயம் இருக்கும் இடம் செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டிலிருந்து மாமல்லபுரம் செல்லும் வழியில் ஆலப்பாக்கம் என்னும் ஸ்டாப்பில் இறங்கினால் அங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஆலயம் வந்துவிடும். இதுதான் ஆலயத்தின் குறிப்பு. வெல்லம் பல்லவ குடைவரை கோயில் என்பது ஆலயத்தின் சிறப்பு பெயராகும்.
மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthi க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.